உழவர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஈச்சர் ஃபோர் எயிட் ஜீரோ விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய ஒரு வீடியோ உங்களை வந்து சேரும். மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலுங்க. ஃபோர் வீல் டிராக்டர், முதல் ஓனருங்க. ரன்னிங் அவர் பார்த்தீங்கன்னா எண்ணூறு அவர் ஓடி இருக்குதுங்க. வண்டி தெளிவாக இருக்குங்க. பெயிண்ட் டச்சப்பு எதுவும் கிடையாதுங்க. பவர் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் இருக்குதுங்க. நாலு டயர் புதுசாக எடுத்து போட்டிருக்குதா ஓனர் தரப்பில் சொல்லியிருக்காங்க. டிராக்டர் வந்து தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்குங்க. தஞ்சாவூர்லேயே இருக்குதுங்க. ஓனரு ஆறு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் விலை சொல்லியிருக்காரு. நேரில் போனால் கம்மி பண்ணி பேசுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. நேரில் போங்க, வண்டியை தரவாக செக் பண்ணி வாங்கிக்கிறங்க. மேலும் தகவலுக்கு ஓனரோட கான்டாக்ட் நம்பரு கொடுத்துருக்குறோம். பார்த்துட்டு தரவாக செக் பண்ணி வாங்கிக்கிறங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம்.